ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு காலையில் நான் என்னென்ன மரக்கறிகள் என்னென்ன சாமான்கள் வாங்கினான்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். நான் வாங்கினேன் இது பாருங்க, அரிசி மாவு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த பிராண்ட் தான் வாங்குவேன், அண்ணா சிவப்பரிசி மான்னு சொல்லி. இந்த அதில் ரெண்டு பேக்கெட் வரும். இதில் நான் இந்த பேக்கெட்டில் இருக்கிறதா வாங்குவேன். இது நல்லா இருக்கும் தெரியுமா? இடியப்பமும் நல்லா சாஃப்டாக வரும். அதே மாதிரி புட்டு அவிச்சிங்கனாலும் நல்லா பஞ்சு மாதிரி வரும். இது பாருங்க பால் பேக்கெட், இப்படி தான் பால் பேக்கெட் வரும். இதுதான் வாங்கினேன். ஒரு பால் பேக்கெட் பார்த்தீங்கன்னா 200 ரூபா. அதுக்கப்புறம் அரிசி முடிஞ்சு அரிசி சூர்யா கீரி சம்பா 1 கிலோ வாங்கினேன். மாம்பழம் வாங்கினேன் பாருங்க, மாம்பழம் சீசன் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், அதோட மாம்பழம் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த 4 மாம்பழமும் 300 ரூபா சொச்சம் தான் வந்துச்சு. அதோட கருவேப்பிலை கட்டு 40 ரூபாய்க்கு, வெந்தயம், சின்ன வெங்காயம், மல்லியில் வாங்கினேன். அதுக்கு பிறகு அரைக்கீரை வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கு அரைக்கீரை நல்லா இருந்துச்சு, அதோட அரைக்கீரையும் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் தான் வாங்கினேன். இது எல்லாத்துக்கும் எனக்கு எவ்வளோ வந்துச்சுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இது இவ்வளோத்துக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு 1740 ரூபா வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா? ஓகே, இவ்வளோ தான் வந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை டாடா.